Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நம்ம நெய்யூர் பக்கத்தில் இருக்கிற ஆத்திவிளையில் அந்த சானல் கரையில் ஆத்தங்கரையில் ஒரு சின்ன மீன் கடை கூடும். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் கடை காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை தான் இருக்கும். அதுக்கப்புறமா அதில் இருக்காது. கொஞ்சம் பேர் மீன் கொண்டு வருவாங்க. இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாம் மண்டே மார்க்கெட்டுக்கு போக முடியாதவங்க எல்லாம் இதுலேருந்து தான் மீன் வாங்குவாங்க. பாருங்கள், ஒரு விதம் நமக்கு பார்த்து கொஞ்சம் மீன் வாங்கலாம். அங்கே மாதிரி நிறைய இல்லைன்னாலும் ஒரு 6 பேர் 7 பேர் வச்சுட்டு இருப்பாங்க. இவர் வந்து துண்டு மீன் வெட்டிகிட்ருக்காரு. நல்லா மஞ்சப்பாறை வெட்டி கொடுக்குறாரு. சூப்பராக வாங்கலாம். நமக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பார்த்திங்களா, வெட்டி கொடுக்க போகிறாங்க. துண்டு போட்டு கொடுப்பாங்க. இந்த முள்ளந்தலையும் தனியாக வாங்கலாம். துண்டு நமக்கு 100 ரூபாய். இங்கே எப்போவுமே நமக்கு 100 ரூபாய் துண்டு கிடைக்கும். இங்கே அவ்வளவுக்கு 50 ரூபா குறு மீன், 100 ரூபா குறு மீன் அவ்வளோ கிடைக்கும். இந்த அவரை நான் எடுத்து வச்சுருக்க நெத்திலி மீன் 30 ரூபா தான் அப்படி சொன்னாங்க. கண்ணங்கொள்ளிச்சாலை எடுத்து கொடுக்க போகிறாங்க. பார்த்திங்களா, அது மாதிரி சின்ன சின்ன மீனெல்லாம் தினத்துக்கும் வரும். பெரிய மீன் தினத்துக்கும் வரும்னு சொல்ல முடியாது, வரும் வராமலும் இருக்கும். இவங்கள்ட்டையும் சூற மீன் இருக்குது, சின்ன மீன் இருக்குது. இதை ஏன் ஆத்தங்கரை கடைன்னு வந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஆத்தங்கரையில் தான் உட்காந்துருக்காங்க. ஒரு சின்ன பாதை, ஒரு மணிக்கூர் 1.5 மணிக்கூர் தானே, அதில் கொஞ்சம் கடை கூடும். அப்படியே இப்போ மழை 2-3 நாள் ஆனதுனால வேறு ஜாமான் ஒன்றும் அவ்வளோ வரல. இல்லைன்னா முருங்கைக்காய், மாங்காய், பப்பாசி பழம் இந்த வீட்டில் இருக்கும் இல்லையா சின்னது, அதுலேருந்து இந்த பாட்டி மாதிரி யாருன்னா கொண்டு வச்சு விற்பாங்க. ஏதாவது சின்ன சின்ன பொருளெல்லாம் நமக்கு வீட்டில் உள்ளது நல்லதாக அதில் வாங்க கிடைக்கும். இந்த குறு நெத்தலி 50 ரூபான்னு நினைக்கிறேன் நான். ஆனால் சாலை குஞ்சு சாலையெல்லாம் 50 ரூபாய்க்கு நிறைய எடுத்து வச்சாங்க. கொஞ்சம் மீன் ஒரு மழை ஆனதுனாலேயே என்னமோ கொஞ்சம் நல்லபடியாக கொடுத்தாங்க. இந்த அம்மா பூ மீன் வச்சுருக்காங்க, அது மட்டும் தான் அவங்கள்ட்ட இருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே கொண்டு வர மீன் காலி ஆகிடும். அவ்வளோவுக்கு கம்மி தான் வரும். ஆள்களும் கொஞ்சம் கம்மியாக தான் வருவாங்க. பார்த்திங்களா, எல்லோரும் சின்ன சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. 1-2 பேர் தான் பெரிய மீன் வச்சுருக்காங்க. ஒரு சைடு ஆறு போகுதுன்னா மறு சைடில் வெள்ளம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு போனோன்னா வீடுகளெல்லாம் இருக்கும். அதனால தான் இதுக்கு ஆத்தங்கரை கடை. இந்த ஒருத்தர் அண்ணா கிழங்கு வச்சு விற்றுட்ருக்கார்ல, அவர் தினமுமே குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு கொண்டு வந்து வச்சிட்ருப்பாங்க. கீரை தினத்துக்கு வரும். அங்கே அந்த கடை பக்கத்தில் ஒரு வண்டியில் கீரை வச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்கள். வண்டி நிறைய கீரை கொண்டு வச்சுட்டு இங்கே இது கொஞ்சம் நேரம் தானே, இங்கே விற்கிறத விற்றுட்டு அவங்க வேறு மார்க்கெட் போயிடுவாங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன பெட்டி கடை இருக்குது. அதில் சின்ன தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் காய் வாங்கலாம். ப்ளஸ்ஸு பழ வகைகளும் அதில் வாங்கலாம். மழை பார்த்திங்களா, ரோட்டில் தண்ணி கட்டி கிடக்குது.
இந்த கடை எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. பக்கத்துலேன்னா அப்படி நம்ம கேட்டில் நின்னோன்னா அங்கே கடை கூடுறது தெரியும். அந்த அளவுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ரோடெல்லாம் மழை, பார்த்து நடக்க வேண்டியதாக இருக்குது. 2-3 நாளாட்டு மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குது. நைட்டெல்லாம் ஒரே மழை. இப்போ தான் கொஞ்சம் மழை லேசாக சாரலாக இருக்குது. மற்ற மாதிரினா நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஆற்றுல தான் இவர் என்றைக்கும் அந்த ஆற்று பாலத்தில் தான் உட்காந்துருப்பார். ஏதோ மீன் விற்றாச்சு, நெத்தலி மீன் கொண்டு வச்சுட்டு விற்க முடிஞ்சிட்டு அவங்களால. ஆற்றுலையும் நிறைய தண்ணி போகுது. பக்கத்தில் மறு சைடில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் எல்லா ஜாமானுமும் நம்ம வாங்கலாம். இங்கே மசாலா ஜாமான் எல்லாம் கிடைக்கும். முட்டை, பால், அரிசி, உளுந்து, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸையும் அவங்கள்ட்ட வாங்கலாம். அதனால இதில் வரவங்களுக்கு அந்த சின்ன சின்ன தேவையான திங்ஸ் எல்லாம் இந்த கடையிலேயே வாங்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.